Thaiveedu, June இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு.
ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்றில் வெளியான சத்தியத்தின் செயம் மீள்பதிப்பு. எழுதி வாசிப்பவர் ந. குகபரன். பிலிப்பு டி மெல்லோ ஒல்லாந்தர் ஆட்சி காலத்தில் புரட்டஸ்தாந்து சமயம் சார்ந்து செயற்பட்டவர்களில் முக்கியமானவர். ஈழத்தமிழரான இவர் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்றில் கொழும்பில் பிறந்தார். கொழும்பில் இருந்த இறையியற் கழகத்தில் எபிரேனிய, கிரேக்க, லத்தீன், ஒல்லாந்து, போர்த்துகீச மொழிகளிலே மொழிகளையும் கிறிஸ்தவ வேதாகம நூல்களையும் கற்றுத் தேர்ந்தார். தனது புலமைத்திறனால் ஒல்லாந்த ஆட்சியாளரிடத்தில் மதிப்பு பெற்றிருந்த மெல்லோ பாதிரியார் நூல்கள் பலவற்றை எழுதியுள்ளார். ஒல்லாந்த சபை தனது தேசத்துக்கு புறம்பானவர்கள் ஒருவரையும் குருத்துவ நிலைக்கு உயர்த்தவில்லை எனினும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் டி மெல்லோ அப்படி உயர்த்தப்பட்டார். ஒல்லாந்தரினால் முதன் முதல் இப்பதவிக்கு உயர்த்தப்பட்ட சுதேசி இவரே என்பது குறிப்பிடத்தக்கதாகும் என மெல்லோ பாதிரியார் தொடர்பாக வனச குலேந்திரன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். மெல்லோ பாதிரியார் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்றில் யாழ்ப்பாணத்துக்கு கட்டளை பண்ணப்பட்ட குருவாக நியமிக்கப்பட்டார். அக்காலத்தில் ஈழத்தில் இருந்த முதன்மை தமிழ் புலவர்களில் ஒருவரான கூழங்கை தம்பிரானோடு மெல்லோ பாதிரியார் நெருங்கிய நட்புறவை கொண்டிருந்தார். இதன் பின்னணியிலேயே யோசேப்பு புராணத்தை கூழங்கை தம்பிரான் ஆக்கினார் என்பர். திருவுலாங்கலை பிலிப்பு மேலோன் குருசிந்தை மருவு ஞான நல்லொளியென எனும் யோசேப்பு புராண செய்யுளில் மெல்லோ பாதிரியாரின் சிறப்பினை கூழங்கை தம்பிரான் பதிவு செய்துள்ளார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தில் ராச தீர்க்கதரிசியாகிய தாவீதினுடைய சில சங்கீதங்களும் புகழ்ச்சி பாட பாட்டுகளும் என்னும் நூல் ஒல்லாந்த மொழியிலிருந்து தமிழ் மொழிக்கு மெல்லோ பாதிரியாரால் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. மேலைத்தேய பண் கட்டுக்கு ஏற்று அமைக்கப்பட்ட இப்பாடல்கள் எளிமையானதாகவும் பேச்சு வழக்கு மொழி கலந்ததாகவும் அமைந்துள்ளன. தாவீதினுடைய சங்கீதங்கள், சிமியோனுடைய புகழ்ச்சிப்பாட்டு, சகாரியாவுடைய புகழ்ச்சிப்பாட்டு, மரியாளுடைய புகழ்ச்சிப்பாட்டு, கர்த்தருடைய பத்து கற்பனைகள், கிறிஸ்தவர்களின் விசுவாசத்தின் பிரிவுகள் உள்ளிட்ட பாடல்கள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. கொழும்பில் ராசவாசல் முதலியாராகிய விளங்கிய மருதப்ப பிள்ளை அவர்கள் மேல் மருதப்ப குறவஞ்சி என்னும் நூலினையும் மெல்லோ இயற்றியுள்ளார் என்று அறிய கிடக்கிறது. இவர் சூடாமணி நிகண்டின் இரண்டாம் பகுதிக்கு இருபது பாடல்களையும் பன்னிரண்டாம் தொகுதிக்கு நூறு பாடல்களையும் புதிதாய் சேர்த்துள்ளார் என்றும் அவரது பாடல்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மானிப்பாய் அச்சியந்திர சாலையில் அச்சிடப்பட்ட பத்து பகுதிகள் அடங்கிய சூடாமணி நிகண்டில் காணப்படுகின்றன என்றும் மீதி யாழ்ப்பாணத்தில் வழங்கும் கையெழுத்து படிகளில் உள்ளன என்றும் சைமன் காசிச்செட்டி கூறுவர்.
பிலிப்பு டி மெல்லோவை பற்றி குறிப்பிடும் சைமன் காசி செட்டி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் புதிய ஏற்பாடு மொழிபெயர்ப்பு முழுவதையும் டி மெல்லோ முடித்துவிட்டார் என்றும், இது குறித்து அதிக விவாதம் ஏற்பட்டபடியால் மகாதேசாதிபதியின் தலைநகரத்துக்கு மொழிபெயர்ப்பு பிரதி அனுப்பப்பட்டு அங்கு அது அங்கீகரிக்கப்பட்டதென்றும் அதனாலேயே புதிய ஏற்பாடு வெளிவர காலதாமதமாயிற்று என்றும் கூறியுள்ளார். மெல்லோ பாதிரியாரின் புதிய ஏற்பாடு மொழிபெயர்ப்பு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் கொழும்பில் பதிப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கு விரிவான முகவுரையினை மெல்லோ எழுதியுள்ளார். இங்கு குறிப்பிடப்பட்டவை தவிர திருச்சபை வழிபாடு என்ற நூலை மெல்லோ மொழிபெயர்த்துள்ளார் என்பதையும் அக்கியான நிக்கிரகத்தை உள்ளடக்கிய புத்தகம் ஒன்றை எழுத திட்டமிட்டிருந்தார் என்பதையும் சத்தியத்தின் செயம் நூலின் முகவுரை மூலம் அறிய முடிகிறது. சத்தியத்தின் செயமானது அக்காலத்தில் புரட்டஸ்தாந்து சமயம் தொடர்பான தெளிவை மக்களுக்கு வழங்கும் பொருட்டு மெல்லோவால் எழுதப்பட்ட உரைநடை நூலாகும். மெல்லோ பாதிரியாரிடம் பதிப்பிக்கப்படாமல் பெருமளவான கையெழுத்து பிரதிகளும் இருந்துள்ளன. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் அவரது மறைவிற்கு பின்னர் இவை அனைத்தும் கிடைக்காது போய்விட்டன. சத்தியத்தின் செயம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்றில் வெளியான சத்தியத்தின் செயம் கைக்கெட்டாத நூல்களில் ஒன்றாக இருந்துள்ளது. இந்த நூலின் முகப்பு தோற்றத்தை தமிழ் எண்ம நூலகத்தில் காண முடிந்தது. ஆனால் நூல் பதிவேற்றப்பட்டிருக்கவில்லை. நூல் பற்றிய தரவுகளையும் பெற முடியவில்லை. ஆனாலும் நூலை கண்டடைய முடியும் என்ற நம்பிக்கையை இந்த பதிவு ஏற்படுத்தியது. சத்தியத்தின் செயம் நூலின் மூலப்பிரதி நெதர்லாந்து நாட்டு தேசிய நூலகத்தில் இருக்கிறது என்ற தரவினை இணைய தேடலில் அறிய முடிந்தது. இரண்டாயிரத்தி பதினாறில் இந்நூல் எண்ம வடிவமாக்கப்பட்டு கூகுளில் மின்னூலாக்க இணைக்கப்பட்டுள்ளது. சத்தியத்தின் செயம் தொடர்பான விவரங்களை ஆய்வாளர் சிலர் ஏலவே குறிப்பிட்டுள்ளனர். ஆயினும் அறிந்தவரை இது மீள்பதிப்பாக வெளிவரவில்லை. எனவே இந்நூலை பேண வேண்டியதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து சுவடிப்படுத்தும் நோக்கோடு இப்பதிப்பு வெளிவந்துள்ளது. ஈழத்து தமிழ் உரைநடை வரலாற்றில் ஒல்லாந்தர் காலம் பெற்றுள்ள முக்கியத்துவத்தை துலக்குவதற்கு சத்தியத்தின் செயம் நூல் முக்கியமானதொன்றெனலாம். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்றில் கொழும்பில் இருந்த கொம்பென்சியனின் நியமமான அச்சுக்கூடத்தில் பதிப்பிக்கப்பட்ட இந்நூலானது இருபத்தெட்டு பிரிவுகளையும் தீர்மானம் என்ற பகுதியையும் உள்ளடக்கியுள்ளது. முற்பகுதியில் நூல் குறித்த உரைகள், காணிக்கை பத்திரம், முகவுரை என்பன இடம்பெற்றுள்ளன. நூலின் இறுதியில் நூலினது பிரிவுகள் குறித்த அட்டவணை இணைக்கப்பட்டுள்ளது.
மெல்லோ பாதிரியாருக்கு ஒல்லாந்தர் வழங்கிய அங்கீகாரமானது அவர் சுதேச மக்கள் மத்தியில் செயற்பட வேண்டிய தேவையையும் அதனை மேற்கொள்வதற்கு அவருக்கிருந்த தகமையையும் உணர்த்துகிறது. பிலிப் டி மெல்லோ என்கின்ற யாழ்ப்பாணத்து கட்டளை பண்ணப்பட்ட குருவானவராலே கிறிஸ்தமான தமிழ் திருச்சபையின் பணிவிடைக்கு தமிழ் பாஷையில் வரையப்பட்டது என்று சத்தியத்தின் செயம் நூலின் முகப்பில் இடம்பெற்றுள்ள குறிப்பு நூலின் நோக்கத்தினை வெளிப்படுத்துகிறது. ஒல்லாந்தரது ஆட்சியின் ஆரம்ப கால பகுதியில் கத்தோலிக்க சமயத்தவர் பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொண்டனர். துயரப்பட்ட மக்களுக்கு ஆற்றுப்படுத்தலை வழங்கும் வகையில் கத்தோலிக்க சமய குருவானவர்கள் பல்வேறு வழிமுறைகளை கையாண்டனர். அவற்றில் இலக்கிய ரீதியான முயற்சிகள் முக்கியமானவை. சுதேசிய மொழியில் வினாவிடை, கதைகூறல், சம்பவ விவரிப்பு, தர்க்கம், உரையாடல் என பொதுமக்களது புரிதலுக்கு ஏற்ற வடி இலக்கிய வடிவங்களை கையாண்டு பேச்சு வழக்கு கலந்த உரைநடையில் இலக்கியங்களை எழுதினர். பெரியதும் சிறியதுமான புத்தகங்களை எழுதி ஊரில் விடுகிறார்கள். அவர்கள் சுற்றித் திரிந்து என்று தொடரும் சத்தியத்தின் செயம் நூலில் இடம்பெற்றுள்ள பகுதி கத்தோலிக்க சமய குருமார்கள் மக்கள் மத்தியில் சமயத்தை நிலைப்படுத்துவதற்கு முனைப்புடன் பணியாற்றினர் என்பதை குறிப்புணர்த்துகிறது. இதனால் புரட்டஸ்தாந்து சமய கருத்துக்களை வெளிப்படுத்தவும் கத்தோலிக்க சமயத்தை சார்ந்துள்ள மக்களை தமது பக்கம் திருப்பும் நோக்கோடும் மறுவாதங்களையும் தெளிவுபடுத்தலையும் முன்வைப்பதற்கான தேவை ஒல்லாந்தருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் பின்னணியிலேயே யாழ்ப்பாணத்து குருவானவராக நியமிக்கப்பட்ட மெல்லோ பாதிரியார் சத்தியத்தின் செயம் நூலினை எழுத முனைந்துள்ளார் எனலாம். நூலின் நோக்கத்தினை மெல்லோ பாதிரியார் தனது முகவுரையில் இவ்வாறு கூறுகிறார். இதிலே நாம் என்ன பிரதான பிரகாரமாக நடப்பித்தோம் என்றால், சர்வேஸ்வரன் யோவான் பெரேதோ அல்மேதா என்கின்ற குருவானவரை பாப்பு மதத்தின் அந்தகாரத்தை விட்டு தமதாச்சரியமான வெளிச்சத்துக்கு அழைக்கிறதுக்கு பாவித்த இயற்றினமும் மடையாளமுமான இருந்த புத்தகமாகிய அந்த குருவானவராலே ஸ்பானிய பாஷையில் இருந்து பொருத்துக்கேசு பாஷையில் திருப்பப்பட்ட கிறிஸ்த மார்க்கத்தின் வித்தியாசம் என்ற நாமத்தை உடைத்தான புத்தகத்திலே அநேகம் எடுத்து ஒவ்வொரு விசுவாசத்தின் பிரிவின் பேரில் முன்னம் ரோமை திருச்சபையின் படிப்பினையையும் பின்னை அதற்கு மாறாக ஸ்தாபிக்கப்பட்ட சாதாரண சத்திய சபையின் விசுவாசத்தையும் சுவாப சுபாவமாக ஸ்தாபித்து பிற்பாடு சாதாரண விசுவாசத்தின் சத்தியத்தை சர்வேஸ்வரனுடைய சுத்தமான திருவசனத்தின் பற்பல விடயங்களினாலே அதுகளின் பேரில் சேர்க்கப்பட்ட பிரயோசனமும் தேவையுமான விவரங்களோடும் மறுநியாயங்களோடும் கெட்டியாக ஒப்பனை பண்ணி கடைசியிலே ரோமை மதத்தாருடைய பிரதான எதிர்மொழிகளை அடக்கமாக அளித்தோம் என்றுள்ளார்.
நூலில் வழங்கப்பட்டுள்ள தலைப்புகள் சுருக்கமாகவும் விடயம் பற்றிய தெளிவை வழங்கும் வகையிலும் அமைந்துள்ளன. எடுத்துக்காட்டாக, சுத்தமான ஆகமத்தின் பரிபூரணத்தின் பேரிலே என்பது நூலின் முதலாவது தலைப்பாக உள்ளது. இவற்றின் உள்ளடக்கம் அக்கால சமய சமூக பண்பாட்டு சூழலை புரிந்து கொள்வதற்கும் இலக்கிய வடிவம் சார்ந்தும் மொழி சார்ந்துமான செல்நெறியை ஆராய்வதற்கும் துணையாக உள்ளது. உரைநடை பண்புகள். ஐரோப்பிய வருகைக்கு முன்னர் தமிழ் உரைநடையில் உரையாசிரியர்களின் நடை, மணிப்பிரவாள நடை, கல்வெட்டுகளில் இடம்பெற்றுள்ள பேச்சு வழக்கு கலந்த நடை என குறித்த சில உரைநடை வகைகள் வழக்கில் இருந்தமையை ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுவர். ஈழத்தில் ஒல்லாந்தரது ஆட்சி காலத்தில் தமிழ் உரைநடை இலக்கியங்கள் வெளிவந்துள்ளன. கூழங்கை தம்பிரான் நன்னூலுக்கு உரை எழுதியுள்ளார். கூழங்கை தம்பிரானின் மாணவரான மாதகல் மயில்வாகன புலவர் யாழ்ப்பாண வைபவ மாலையை உரைநடையில் எழுதினார். கத்தோலிக்க குருவானவர்களும் உரைநடையில் பல்வேறு இலக்கியங்களை எழுதினர். மெல்லோ பாதிரியாரின் சத்தியத்தின் செயம் நூலும் அக்காலத்திலே வெளிவந்துள்ளது. கருத்துக்களை தெளிவுற முன்வைப்பதற்கு ஏற்ற எழுத்து வடிவங்களில் உரையாடல் ஒன்றாகும். சத்தியத்தின் செயம் உரையாடல் வடிவில் எழுதப்பட்டுள்ளது. எடுத்துக்கொண்ட விடயம் தொடர்பாக கத்தோலிக்க திருச்சபையின் கருத்து என்ன என்ற வினாவும் அதற்கு மறுமொழியும், அவ்விடயம் தொடர்பாக சாதாரண சத்திய சபையின் விளக்கம் என்ன என்ற வினாவும் அதற்கு மறுமொழியும், இதனை எப்படி ஒப்பனை பண்ணுகிறாய் என்ற கேள்வியும் அதற்கான நியாயங்களும் மறுமொழியும் விவரித்து சொல்லப்பட்டுள்ளன. கேள்விகள் சுருக்கமாகவும் அவற்றுக்கான பதில்கள் விரிவாகவும் அமைந்துள்ளன. எதிர்மொழியும் அதற்கான மறுமொழியும் தர்க்க ரீதியான எடுத்துக்காட்டுகளோடு முன்வைக்கப்பட்டுள்ளன. முன்னிலையில் உள்ளவரை விழித்து உரையாடுவது போன்று கருத்துக்களை முன்வைத்தல், வினாக்களை எழுப்புதல், உணர்வு பூர்வமாக விவரித்தல், வர்ணனைகள், கண்டனங்கள், ஒப்பிட்டு காட்டுதல், வேறுபடுத்தி கூறுதல், அணிகளை கையாளுதல் முதலானவை பொருத்தமான வகையில் எடுத்தாளப்பட்டுள்ளன. இவை ஒவ்வொன்றும் விரிவாக நோக்குதற்குரியனவை ஆகும். எங்கள் நீதிகளை எல்லாம் அழுக்கு புடவையை போலே இருக்குது, புளித்த மாவாகிய படிப்பினைகள் முதலான அணிகள் சார்ந்த விவரிப்புகள் குறிப்பிடத்தக்கன. தமிழ் உரைநடை ஐரோப்பியரது வருகைக்கு பின்னர் புது மாற்றம் பெற்றது என்று கூறுவர். சத்தியத்தின் செயத்தில் கிறிஸ்தவ கலை சொற்கள் நிறைந்ததான நடையினை காண முடிகிறது. பூசாத்துவம், சாங்கோபாங்கம், உறுதி பூசுதல் முதலான சொற்கள் கிறிஸ்தவ சமய பொருள் தரும் வகையில் கையாளப்பட்டுள்ளன. மெல்லோ பாதிரியார் சந்தி விகாரங்களை கொண்ட நீண்ட வாக்கியங்களை கையாண்டுள்ளார். இவை இயல்பான வாசிப்புக்கு சவாலானவை. உதாரணமாக, இது கிறிஸ்தவர்கள் அந்நாளிலே எந்த படிப்பினையை அங்கீகரிக்கவில்லை என்கிறதற்கு தத்தாட்சியாயிருக்குது என்பதை குறிப்பிடலாம். சொற்புணர்ச்சியிலும் தனித்துவமான அம்சங்கள் பலவற்றை காண முடிகிறது.
மெல்லோ பாதிரியார் பேச்சு வழக்கு சொற்களை பெருமளவில் கையாண்டுள்ளார். போச்சுது, காண்பிக்குது, குடியுங்கோ, விட்டு போட்டு, எப்படி கொத்த முதலான சொற்கள் எடுத்துக்காட்டுகள். இவற்றில் பல ஈழத்து தமிழ் வழக்குக்கே உரியனவாக உள்ளமை கவனிக்கத்தக்கது. ஒலிப்பு மாற்றத்தோடு வழங்கும் சொற்களையும் நூல்களில் இடம்பெற்றுள்ளன. பிலப்பிக்க, உபமை, தெண்டிப்பு, முந்தினவர், துறவுகோள் முதலானவை இவ்வகையை சார்ந்தன. பழந்தமிழ் வழக்கு வட சொற்கள் என்பவற்றின் பயன்பாட்டையும் காண முடிகிறது. இக்கால உரைநடை இலக்கியங்களில் வட சொற்களை கையாளுதல் பெருவழக்காக இருந்துள்ளது. மெல்லோ பாதிரியாரும் இவ்வழக்கையே பின்பற்றியுள்ளார். ஆனால் பாதிரியார் தான் கையாண்டுள்ள வட சொற்கள் பலவற்றை பேச்சு வழக்குக்கு இயைந்ததாக தற்பவ வடிவமாக்கியுள்ளார். சொற்கள் அக்கால கல்வெட்டு சுவடி எழுத்து முறைக்கு ஏற்ப எகர, ஏகார, ஒகர, ஓகார வேறுபாடு இன்றியும் மெய்யெழுத்துக்கள் புள்ளியின்றியும் இடம்பெற்றுள்ளன. ஆட்பெயர்களை குறிப்பிடுதல், பீத்தர் வந்தன் வெல்தே, கருத்து மயக்கத்தினை தவிர்த்தல் முதலான குறித்த சில சந்தர்ப்பங்களில் மட்டும் மெய்யெழுத்துக்களுக்கு புள்ளியிடப்பட்டுள்ளன. இகர வடிவத்துக்கு சுழியிட்டு ஈகாரமாக்கும் முறையையும் காண முடிகிறது. சொற்களில் சிலவற்றில் லகரம் வர வேண்டிய இடத்தில் லகரமும் லகரம் வர வேண்டிய இடத்தில் லகரமும் வந்துள்ளன. விளங்க போறதப்படி, தமிழ் கேள்வி என்பன சில எடுத்துக்காட்டுகள். நிறுத்த குறிகள். தென்னாசிய எழுத்து பொறிமுறையில் நிறுத்த குறிகள் பிராமி கல்வெட்டுகளின் காலத்தில் இருந்து வழங்கி வந்துள்ளன. எட்டு சுவடிகளிலும் இவை காணப்படுகின்றன. ஒன்று, இரண்டு, மூன்று நேர்கோடுகள், வட்டம், கிடைக்கோடு, கொழுக்கியுடன் கூடிய கிடைக்கோடு போன்றவை அரை அல்லது முழு நிறுத்த குறிகளாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. மெல்லோ பாதிரியார் பழைய வழக்குகளில் இருந்த ஒற்றை நெடுங்கோட்டை கால் நிறுத்த குறியாக எடுத்துக்கொண்டுள்ளார். அத்துடன் மேலத்திய தரிப்பு குறிகளையும் சேர்த்து கொண்டுள்ளார். இத்தகைய தரிப்பு குறிகளை அனைவரும் அறிய செய்யும் வகையில் சத்தியத்தின் செயம் நூலின் முகவுரையில் விரிவாக விளக்கியுள்ளார். ரேகை அல்லது கால் நிறுத்தம், புள்ளி ரேகை அல்லது அரை நிறுத்தம், இருபுள்ளி அல்லது முக்கால் நிறுத்தம், கேள்வி அடையாளம், அதிசய அடையாளம் அல்லது மெய்ப்பாட்டுக்குறி, புள்ளி அல்லது முழு நிறுத்தம், இருபிறை அடையாளம், இரு கொடுக்கு அடையாளம் என்பன குறித்த விளக்கங்கள் முகவுரையில் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை அடையாவாகவும் விளக்கமாகவும் வாசிக்கவும் அதற்கு கருத்தை நன்றாயிருக்கவும் படிக்கு வாசிக்கும் போது தரிக்க வேண்டியது எங்கே என்று அறிந்து மட்டு கட்டி கொள்ளவும் ஐரோப்பா பாஷைகளின் வியப்பான பிறையடையான் படைக்கு அதுகளின் அடையாளங்களை இந்த புத்தகத்தில் இவ்விதமாக போட்டோம் என்று குறிப்பிட்டுள்ளார் மெல்லோ பாதிரியார். எடுத்துக்காட்டியுள்ள குறியீடுகள் தொடர்பான விளக்கங்கள் பின்வருமாறு.
ரேகை அல்லது கால் நிறுத்தம். ஒரு விதமான விஷயத்தை கொண்டு பேசி ஆகிலும் காரியத்துக்கு புறம்பாய் போகாமல் அந்த கருத்திலே தானே சற்று விசாலமாக நடந்து அந்த இடத்திற் கொஞ்சம் தரித்து சற்றே மூச்சிழுக்க வேண்டியதாயிருக்கின்ற வசனங்களையும் வாக்கியங்களையும் பூரணமல்லாத வாசகங்களையும் ரேகை என்கின்ற இந்த அடையாளத்தினால் வித்தியாசம் பண்ணினோம் என ரேகை என்ற இந்த குறியீடு தொடர்பாக மெல்லோ குறிப்பிட்டுள்ளார். இச்சாய்கோடானது தற்காலத்தில் அல்லது என்பதை குறிக்க பெரிதும் பயன்படுகிறது. புள்ளி ரேகை அல்லது அரை நிறுத்தம். பின்னே தொடருகின்ற வாசகங்கள் கருத்து மாறுகிறதாக தோற்றி ஆகிலும் முன்னே சொல்லப்பட்டவற்றை விவரிக்கவும் பெலப்பிக்கவும் ஏதுவானதாய் ஒரு பூரணமான கருத்தின் மூன்றாம் நான்காம் பங்காயிருந்து அவ்விடத்தில் ரேகையின் இடத்தில் பார்க்க இன்னும் அரைவாசி நேரம் மூச்சிழுத்து தரிக்க வேண்டிய வாசகத்தில் வேற்றுமை பண்ணுகிறதுக்கு புள்ளி ரேகை என்கின்ற இந்த அடையாளத்தை போட்டோம் என்றுள்ள. இரு புள்ளி அல்லது முக்கால் நிறுத்தம். அரை கருத்தை விளைவிக்கிற திட்டமான வாசகமாய் அல்லது பூரணமான கருத்தை முடிக்கிறதுக்கு இன்னமும் யாதொன்றும் கூட்ட வேண்டிய யாதொரு வாசகத்தின் பிரிவாயிருந்து அவ்விடத்தில் ரேகையினிடத்தில் பார்க்க இன்னும் அவ்வளவு நேரம் புள்ளி ரேகையினிடத்தில் பார்க்க சற்றதிக நேரமும் தரிக்க வேண்டியதற்கு பிறகே இரு புள்ளி ரேகையே போட்டோம் என்று முக்கால் விளக்க குறியை பற்றி குறிப்பிட்டுள்ளார். கேள்வி அடையாளம். இரு புள்ளிகளின் இடத்தை போலே அவ்வளவு நேரம் தரிக்க வேண்டிய கேள்வி வாசகத்துக்கு பிறகே கேள்வி அடையாளம் போடப்பட்டது என வினாக்குறி பற்றி எடுத்துக்காட்டியுள்ளார். அதிசய அடையாளம் அல்லது மெய்ப்பாட்டு குறி. அதிசயம், திகைப்பு, திடுக்காட்டம், முறைப்பாடு உடைத்தான வாசகத்துக்கு பிறகே அதிசய அடையாளம் போடப்பட்டது என மெய்ப்பாட்டு குறி பற்றி விளக்கப்பட்டுள்ளது. புள்ளி அல்லது முழு நிறுத்தம். முற்றுத்தரிப்பு தொடர்பாக குறிப்பிட்டுள்ள ஆசிரியர் வாசகமாகிலும் கருத்தாகிலும் பூரணமாகவும் முற்றாகவும் முடிந்ததின் பிறகு புள்ளி போட்டோம் என வரையறுத்துள்ளார். இருபிறை அடையாளம். காரியத்தை அதிக அளவினதாய் விளக்கம் பண்ணுகிறதுக்கு யாதொன்றை வாசகத்திற்கிடையிலே சேர்த்து அதை கருத்து மயங்காமல் அவ்விடத்தால் விட்டு விடவும் கூடுமான விடத்தில் இருபிறையாகிய அடையாளம் முதற்பிறை சேர்க்கப்பட்டதன் முகனையிலும் மற்றைய பிறை சேர்க்கப்பட்டதன் கடைசியிலும் போடப்பட்டது என சுட்டியுள்ளார். கொடுக்கு அடையாளம். எடுத்துக்காட்டப்பட்ட ஆகம வாக்கியங்களிலே ஆதிபாஷை சுலோகங்களில் அல்லாமல் விரித்துரையாக கூட்டினதை இந்த இரு கொடுக்குக்குள் அடக்கினோம் என்றுள்ளார். எடுத்துக்காட்டு குறி. ஒப்பனைக்கு எடுத்துக்காட்ட ஒவ்வொரு ஆகம வாக்கியத்தின் பேரில் எழுதப்பட்ட விவரங்கள் இப்படிப்பட்ட அடையாளத்தினால் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றுள்ளார். இந்த குறியீடானது எடுத்துக்காட்டுகளை முன்வைக்கும் வகையில் கையாளப்பட்டுள்ளது.
எடுத்துக்காட்டுகள். பகுதியின் தொடக்க வரி ஒவ்வொன்றிலும் இக்குறியீட்டினை ஆசிரியர் கையாண்டுள்ளார். இக்குறியீட்டின் பிரயோகத்தை விளங்கிக் கொள்வதற்கு நூலின் இருந்தான சான்று. வினாவும் மறுமொழியும். அரூபிகளை நம்ப முன் அதுகள் சர்வேஸ்வரனிலே உண்டாயிருக்குதோ என்று அதுகளை சோதித்து பார்க்க. இதோ வாசிக்கிற தேசமானவர்களே, இந்த புத்தகத்தின் பேரில் அதன் பாவனையின் பேரிலும் நாம் உங்களுக்கு அறிவிக்க வேணும் என்கிறது இதுதான் என குறியீடுகள் பற்றிய விளக்கத்தின் இறுதியில் மெல்லோ பாதிரியார் குறிப்பிட்டுள்ளார். அக்காலத்தில் தரிப்பு குறியீடுகள் பல தமிழ் வழக்கில் புதிதாக அறிமுகமாகி உள்ளதென்பதை இவ்விவரிப்பு தெளிவுபடுத்துகிறது. இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள குறியீடுகள் பல தற்காலத்தில் தொடர்கின்றன, சில வேறுபடுகின்றன. ஆறுமுக நாவலர் முதலானோர் பிற்காலத்தில் தரிப்பு குறியீடுகளை செம்மையான வகையில் கையாண்டுள்ளனர் என்பதையும் இணைத்து நோக்கலாம். அச்சாக்க நுட்பங்கள். ஈழத்து தமிழ் அச்சு மரபுக்கு நீண்ட வரலாறு உண்டு. ஐரோப்பியர் அச்சு பொறியை அறிமுகப்படுத்தியதன் பின்பு உள்நாட்டவரும் இதை பயன்படுத்த ஆர்வம் கொண்டனர். ஒல்லாந்தர் கொழும்பில் இருந்த தமது அச்சகத்தில் நூல்களை பதிப்பித்தனர். வாசிப்பவரை கவரத்தக்க உத்திகள் பலவற்றை கொண்டனவாக நூல்கள் வெளியாகியுள்ளன. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்றில் அச்சிடப்பட்ட சத்தியத்தின் செயம் நூலில் அக்காலத்து அச்சாக்க நுட்பங்கள் பலவற்றை இனங்காண முடிகிறது. நூலின் தொடக்க பகுதியில் நூலின் தலைப்பு, அதனை உருவாக்க துணை நின்றோர், எழுதியவர், அச்சாக்கம் நிகழ்ந்த இடம், காலம் தொடர்பான விடயங்கள், முகவுரை, நூலின் வருகை பற்றிய உரைகள், காணிக்கை பத்திரம் என்பன இடம்பெற்றுள்ளன. நூலின் முதலாவது பகுதியின் தொடக்க எழுத்தானது அளவில் பெரிதாக தனித்த கவனிப்பை பெறும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எழுத்து அளவுகளில் வேறுபாடுகளை பின்பற்றுதல், மேற்கோள் பகுதிகள், முக்கியமான விடயங்களை உட்பந்தியாக்குவதன் மூலம் அவற்றில் கவன குவிப்பை ஏற்படுத்துதல், எழுத்துக்களில் தடித்த எழுத்துக்களை கையாண்டு சொற்களுக்கான பொருள் முக்கியத்துவத்தை வழங்குதல், பக்க வடிவமைப்பில் வேறுபாடுகளை பின்பற்றுதல், தலைப்புகள் உபதலைப்புகள் என்பவற்றை பொருத்தமாக கையாளுதல், பந்திகளுக்கிடையிலும் உட்பந்திகளுக்கு இடையிலும் இடைவெளிகளை பேணுதல், வசனங்களின் தொடக்கத்தில் அடையாள குறியீடுகளை கையாண்டு அவற்றின் முக்கியத்துவத்தை உணர்த்துதல், வேறுபட்ட எழுத்துருக்களை கையாளல், நேரெழுத்துக்களையும் சாய்வெழுத்துக்களையும் பயன்படுத்துதல் முதலானவை குறிப்பிடத்தக்கனவாகும். சுருக்க எழுத்துக்களை கையாளுதல், மேலதிக விளக்கங்கள், தொடர்புறு விடயங்கள் முதலானவற்றை கருத்தின் போக்கிற்கு இடையூறின்றி அடைப்பு குறிக்குள் எழுதுதல், முக்கியமான பிரிவுகளை அடுத்து உப பிரிவுகளை தொடர்ந்து விவரித்தல், உபபகுதிகளுக்கான இலக்கங்களை குறிப்பிடுதல், பிரதான பிரிவு, உபபிரிவு, பக்க இலக்கம் என்பவற்றை தமிழ் இலக்க முறையை கைக்கொண்டு அடையாளப்படுத்துதல், பிரதான பகுதிகள் வலப்பக்கத்தில் ஆரம்பித்தல் என்பனவும் பின்பற்றப்பட்டுள்ளன.
அடுத்த பக்கத்தில் தொடங்கும் சொல்லின் முதல் இரு எழுத்துக்களை அதன் முதற் பக்கத்தில் தனியே கீழே குறிப்பிட்டு அடுத்த பக்கத்தில் அவ்விரு எழுத்துக்களோடு இணைந்த சொல்லோடு பந்தியை தொடங்கும் முறையும் இந்நூலில் இடம்பெற்று பெறுகிறது. வாசிப்பவர் தடுமாற்றமின்றி தொடர்ச்சியை விளங்கிக் கொள்வதற்கான உத்தியாக கருதி இதனை பின்பற்றி இருக்கக்கூடும். நூலின் பிரதான பிரிவுகளும் அவை இடம்பெறும் பக்க இலக்கங்களும் உள்ளடக்கிய அட்டவணையானது நூலின் இறுதியில் இடம்பெற்றுள்ளது. நூலின் பகுதிகளின் நிறைவிலும் நூலின் நிறைவிலும் சிறிய அலங்கார குறியீடுகள் ஈர்ப்பை தரும் வகையில் அமைந்துள்ளன. நூலின் நிறைவில் முடிந்தது முற்றும் என்று நூலை நிறைவு செய்துள்ளார். சத்தியத்தின் செயம் நூலை வாசித்து புரிந்து கொள்வதற்கு துணையாக பொருள் விளக்கம் தேவை என உணரப்பட்ட சொற்களை தொகுத்து அவற்றை அகரவரிசைப்படுத்தி அவற்றுக்கான விளக்கங்களை பக்க இலக்கங்களோடு நூலின் நிறைவு பகுதியில் இணைத்துள்ளமை முக்கியமாகும். மூல நூலில் முகவுரை உள்ளிட்ட பகுதிகள் பக்க இலக்கங்கள் இன்றியும் ஏனையவை தமிழ் இலக்கங்களாலும் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. இப்பதிப்பில் ஆரம்பத்திலிருந்து நிறைவுரை வரை இந்தோ அராபிய இலக்க முறைமையை பின்பற்றப்பட்டுள்ளமை முக்கியமாகும். நன்றி.